காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய தியானத்திற்காக நாம் போகலாம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின ரெண்டாவது நிருபம், அதில் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு காரியத்தை அழகாய் அவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று. Face is the index of mind என்று சொல்வார். இங்கே வேத வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன ஆண்டவர் தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை எங்கள் இருதயத்திலே தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார். ஒரு ஆச்சரியமான காரியம். ஒவ்வொரு நாளும் காலையிலே அவருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற உங்களுடைய என்னுடைய முகத்தில் தேவனுடைய மகிமையின் அறிவாகிய ஒளி இயேசு கிறிஸ்து மூலமாய் நம் மேல் பிரகாசிக்கிறது. அந்த தெய்வத்தினுடைய முகத்தில் உள்ள பிரகாசம் நம்மேல் வந்து விழும் பொழுது நம்முடைய இருதயம் பிரகாசிக்கிறது. ஏனென்றால் அந்த ஒளி அறிவாகிய ஒளி, தேவனுடைய அறிவாகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அந்த வெளிச்சம் நம்மேலே விழும் பொழுது நம்முடைய இருதயம் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன ஆண்டவர் உண்டாக கடவுது என்றார், உண்டாயிற்று. எல்லாம் இருட்டு, வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அதைத்தான் எடுத்து இங்கே எழுதுகிறார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே இந்த உலக தோற்றத்தை குறித்து சம்மரைஸ் பண்ணி எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளை வேறு வார்த்தையிலே சொல்கிறார். இருளிலிருந்து வெளிச்சத்தை உதிக்க சொன்ன ஆண்டவர், அறிவாகிய ஒளி அந்த அறிவுதான் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம்தான் அறிவாகிய ஒளியாய் வெளிப்படுகிறது மனிதர்களுக்கு. அந்த வெளிச்சம் நம்முடைய இருதயங்களை பிரகாசிக்க செய்கிறது. இருதயம் வெளிச்சமாய் பிரகாசிக்கும் பொழுது முகம் வெளிச்சமாய் இங்கே மாறுகிறது. Face is the index of mind என்று சொல்லுவார்கள். இந்த ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அறிவாகிய ஒளி, சுவிசேஷத்தின் ஒளி அது. அந்த சுவிசேஷத்தின் ஒளி நம்முடைய இருதயங்களை பிரகாசிக்கிறது. அது என்ன சுவிசேஷம்? உனக்காக பாவமில்லாத ஒருவர் பலியானார். உனக்காக நீ செய்த தவறுகளுக்கு தண்டனையை தன்மேல் சுமந்து கொண்ட ஒரு கடவுள், அவருடைய அன்பு உனக்கு பதிலாக அவர் தன் உயிரையே கொடுத்ததினால் நீ பிழைத்திருக்கிறாய். நாம் பிழைத்திருக்கிறோம். சுவிசேஷ ஒளி வேதம் சொல்லுகிறது, நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து உன் பாவங்களை சுமந்து தீர்த்தார். நீ இனி உன் பாவங்களை நீ சுமக்க தேவையில்லை. பாவங்களிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை அவர் தருகிறார். விடுதலை வாழ்வை அவர் தருகிறார். பாவம் செய்யாத ஒரு வாழ்வை அவர் தருகிறார். ஏற்கனவே இந்த நிமிடம் வரை நீ செய்த சகல த பாவத்திற்கும் அவர் தண்டனை அனுபவித்து விட்டார் என்று நீ நம்பி அவர் சமூகத்தில் வரும்பொழுது அவருடைய சுவிசேஷத்தின் ஒளி அவருடைய முகத்திலிருந்து பிரகாசித்து உன் இருதயத்தை பிரகாசிக்கிறது. உன் வாழ்க்கை மாறுகிறது. நானும் கூட என்னுடைய இருபத்தி ஓரு வயது வரை இருளில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இருளில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எல்லா வாலிபர்களையும் போல பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி இரவு ஆண்டவர் அவருடைய முகத்தில் உள்ள அந்த சுவிசேஷ ஒளியை என் இருதயத்திலே தோன்ற பண்ணினார். என் இருதயம் விழித்தது. ஒரு பிரகாசம் உள்ள ஒரு வெளிச்சம் என் இருதயத்திற்குள்ளே வந்த பொழுது பாவத்திலிருந்து, அதுவரை நான் செய்த பாவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை. தொடர்ந்து பாவம் செய்யாதிருக்கும்படியாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பாவத்தை ஜெயித்து பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே அவர் என்னை நடத்தி கொண்டே வருகிறார். பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, அனுதின பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை.
ஒவ்வொரு நாள் காலையிலும் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற மனிதர்கள் மேல் அவருடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறது. இந்த சுவிசேஷ ஒளி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவை. நீங்கள் யாராய் வேண்டுமானால் இருக்கலாம். உங்கள் உள்ளம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. அந்த துக்கம்தான் இருள். அந்த இருள் உன்னை தலைகுனிய வைத்திருக்கிறது. உன்னை தலை நிமிர்ந்து வெற்றி உள்ள மனிதனாய் உன்னை மாற்றுவதற்கு இயேசு கிறிஸ்து, உனக்காக மரித்த இயேசு கிறிஸ்து, உனக்காக உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பண்ணும்படி பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். கண்களை மூடி அவர் சமூகத்திலே உன்னை தருவாயா? இப்பொழுதே உன் இருதயத்தை பிரகாசிக்க சொன்ன ஆண்டவர் உன்னுடைய பாவங்களிலிருந்து உனக்கு ஒரு விடுதலை கொடுத்து உன்னை மகிழ்ச்சி உள்ள மனிதனாய் ஒரு மாற்ற விரும்புகிறார். விடுதலை பெற்ற ஒரு மனிதனாய் உன்னை மாற்ற விரும்புகிறார். ஒப்பு கொடுப்பீர்களா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயங்களை பிரகாசிப்பிக்க பண்ணும்படி வெளிச்சமாய் கடந்து வந்த நீர் ஆண்டவரே, உம்முடைய முகப்பிரகாசத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் இருதயம் வெளிச்சமாய் மாறட்டும். ஒரு சுவிசேஷ ஒளி எங்கள் மேல் விழட்டும். எங்களை மன்னித்து புது மனிதனாய் எங்களை மாற்றும். இந்த வேளையில் ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும். அவருடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். அவருடைய இருள் வெளிச்சமாய் மாறட்டும். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் உடைய பிள்ளைகளை பிரகாசமாய் மாற்றும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.